அடுத்து செல்வராஜ் பேச சொல்லுங்க.
எல்லோருக்கும் வணக்கம். எல்லோருக்கும் வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்து விட்டீங்கன்னா முதல் கண்ணெல்லாம் வருக வருக என வரவேற்கிறேன். நான் வந்து ஒரு சின்ன ஒரு ரெண்டு ஏக்கருக்குள்ள ஒரு விவசாயம் ஆரம்பத்தில் இருந்தது. நான் இந்த இதில் அப்படியே வேலை பார்த்ததுனால அதை அப்படியே இப்போ விட்டுட்டேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் படிக்கும் போதுலேருந்தே நான் வேலை இது விவசாய வேலைகள் ஆர்வமாக எல்லா வேலையும் கற்றுக்குவேன். இன்றைக்கும் எனக்கு ரெண்டு மாடு கொடுத்துட்டா நான் துற இது துறவு குச்சி இல்லாமலே உழவு நஞ்ச ஓட்டுவேன். அந்த அளவுக்கு நான் வந்து படிக்கும்போதே எல்லாத்துலேயுமே நல்லா தேர்ச்சி பெற்று தான் இருந்தேன். இல்லாமல் இருந்தேன். அப்புறம் தான் காலப்போக்கில் எல்லாமே நமக்கு இந்த சாப்பாட்டில் தான் நிறைய விஷம் கலந்து நமக்கு நோய் நொடிகளை உருவாக்குங்கிறது தெரிஞ்சு வந்து தெரிஞ்ச பிறகு இப்போ நானாகவே என் வீட்டுக்கு தேவையானதை பூரா நான் அந்த வயல்லையே பண்ணிக்கிறேன். சரிங்களா? பண்ணிக்கிட்டு அதை வந்து என்ன என்னுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது இருந்தாங்கன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே கொடுப்பேன். காய்கறி ரைஸு கூட வந்து தனியாக ஒரு மில்லில் கொடுத்து நம்மளதை மட்டும் அரைச்சி வாங்கிட்டு வந்து அவங்க அவங்களுக்கு ஒரு அஞ்சு கிலோ பத்து கிலோ கொடுப்பேன் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இதை போய் சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவர் வந்து இதை உங்கள் அப்பா வந்து நமக்கு பெரிய இது, அவர் நமக்கு த உறவினர் தான். அவரும் நானும் ஈக்குவல் ஸ்டேஜ் தான். அவர் நாங்களாம் எளம்பலூர்ல இருந்தோம். அப்புறம் இவங்க என்ன செஞ்சாங்க, எங்கள் வயல்காடெல்லாம் அந்த உப்படைக்குங்க அங்கேருந்து இங்கே வந்துட்டாங்க. அப்படி வந்து நாங்கள் அந்த கான்டாக்டில் இருந்துக்கிட்டே இருப்போம். அவர் என்னை நிறைய முறை வந்து மோட்டிவேட் பண்ணியிருக்காரு. நான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் சும்மா ஒரு ஒன் ஹவர் வந்துட்டு போங்க, சும்மா இதெல்லாம் தெரிஞ்சுக்கங்க அப்படின்னாரு. அப்போல்லாம் எனக்கு அதெல்லாம் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டேன். இப்போ தான் அந்த தம்பி எப்படியும் நம்மளை இழுத்துட்டு வராரு. இன்னும் கொஞ்சம் ஆர்வமாக செயல்படணும் போல் தோணுது இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்க்கும் பொழுது. அதனால் எல்லாரும் இதே மாதிரி நீங்கள் செயல்படணும். நம்ம ஜெனரேஷனே இனிமேல் வந்து விஷமில்லா விளைபொருள்களை அந்த நம்ம பொருள்களை நம்ம விளைவிச்சு அதை நம்ம ஜெனரேஷனை காப்பாற்றணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.